நான் அந்த விரதத்தை ரெண்டாயிரத்தி பதினேழு முதல் முதல்ல ஆரம்பித்து முழு ஏழு நாள் விரதம். டே ஒன் ஒரு மிளகு சாப்பிடுவேன். அதே மாதிரி மூணாவது நாள் நாலாவது நாள் அப்படின்னு ஒரு ஒரு மிளகு மட்டும் சாப்பிட்டு தண்ணி குடித்து ஏழு நாள் என்னோடய விரதத்தை முடித்து நம்ம ஏதாவது ஒரு கோவிலில் சின்ன சின்ன கோவிலில் திருக்கல்யாணம் பண்ணுவாங்க. அந்த கோவிலை நீங்கள் வழக்கமாக பார்த்து வச்சுக்கிட்டு அந்த கோயிலில் போய் திருக்கல்யாணம் முடிஞ்சிட்டு நான் வந்து என்னுடைய விரதத்தை முடித்தேன். அதற்கப்புறம்
மகா கந்த சஷ்டி விரத விரத நாட்கள்ல விரதம் இந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னா எப்படி இருக்கணும்?
விரதம் நம்மளுடைய உடல் நிலைக்கு ஏற்ப இப்படி தான் இருக்கணும் அப்படி தான் இருக்கணும்னு இல்லை. எனக்கு இந்த மகாகந்த சஷ்டி விரதம் ஒரு மூன்று முறையாக இருக்கலாம். நம்ம இந்த மூன்று முறையில் எனக்கு மிக கடுமையான ஒரு விரதம் தான் இந்த milagu viratham. இருக்கிறதுலையே ரொம்ப ரொம்ப கடுமையான விரதம்னா milagu viratham. அந்த உங்களுக்கு என்ன வேணுன்றது நம்மளை படைச்ச அப்பனுக்கு தெரியும், முருகப்பனுக்கு தெரியும். உங்களுக்கு என்ன கேட்குறீங்க எல்லாமே கிடைக்கும். குழந்தை பேரா, கல்யாணம் தள்ளி போதா, படிப்பு நமக்கு அங்கீகாரம் கிடைக்கலையா, படித்த
திருவருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் ஜோதிடர் கஜலட்சுமி அவர்கள். வாங்க உங்ககிட்ட பேசிடலாம். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்ப்பா.
சூப்பர். மகா கந்தசஷ்டி விரதம்னு சொல்லுவதுண்டு. இந்த தீபாவளிக்கு அடுத்தோ இல்லை முதல்லையோ அந்த விசேஷ நாள் வருதுன்னு சொல்லுவாங்க. அதை பற்றி ஒரு தெளிவான விளக்கம் எங்கள் நேயர்களுக்காக கொடுக்கலாமா?
ம் கண்டிப்பாக. மகாகந்த சஷ்டி விரதம் வந்து நம்ம எப்படி தீபாவளி, பொங்கல் அந்த மாதிரியெல்லாம் ஒரு பண்டிகையாக கொண்டாடுறோமோ அதை மாதிரி இப்போ மகாகந்த சஷ்டி விரதமும் எல்லாராலையும் கொண்டாடப்படுது.
ம்
அது தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது, ஃபாரினில் எல்லா ஊர்லேயும் முருக பக்தராக இருக்கக்கூடிய அனைவருமே ரொம்ப விமர்சையாக கொண்டாடக்கூடிய ஒரு விரத நாட்களில் அது ஒரு விரத நாட்களாக ஆயிடுச்சு. இப்போ நான்லாம் பார்த்திங்கன்னா இது எட்டாவது வருடம் என்று தீபாவளி பொங்கல்லாம் இப்படி கொண்டாடுறதெல்லாம் பெருசாக கிடையாது. என்றைக்கு எப்போ சஷ்டி வரும் வருடத்தில் நான் ஒரு அந்த ஏழு நாள் நான் விரதம் இருக்கிறது தான் எனக்கு ஒரு திருவிழா மாதிரி இருக்குது. அந்த மாதிரி என்ன மாதிரி எவ்வளோ பேர் அந்த விரதத்துக்காக காத்து கொண்டு இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதுலேயும் நம்ம வந்து மகாகந்த சஷ்டி விரதம் தீபாவளிக்கு மறுநாள் நமக்கு பிரதமையிலேருந்து ஆரம்பித்து சூரசம்ஹாரம் அன்னைக்கு விரதத்தை முடிக்கிறவங்க இருக்காங்க. ஆனால் அது வந்து தவறு. மறுநாள் திருக்கல்யாணம் நடக்கும்.
ம்
அந்த திருக்கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் நம்மளுடைய விரதத்தை நிறைவு பண்ணும்போது தான் நமக்கு முழு பலன் கிடைக்கும்.
ம்
முடியாதவங்க சூரசம்ஹாரம் அன்னைக்கு முடிச்சுக்கோங்க. ஆனால் முழு பலன் வேணும், முருகரோடைய முழு அருள் வேணும், முழு பார்வை நம்ம மேலே படணும் அப்படின்னா திருக்கல்யாணம் அன்று நம்ம நிறைவு பண்ணுறது தான் மிக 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 சிறந்தது ஒன்று.
ம்
அதே மாதிரி நம்ம எப்படி தைப்பூசம் விரதம் நாற்பத்தெட்டு நாள் இருப்போமோ, பங்குனி உத்திரம் விரதம் வந்து நாற்பத்தெட்டு நாள் இருப்போமோ, அதே மாதிரி இருக்கிறதுலையே ரொம்ப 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 சக்தி வாய்ந்த விரதம் ஒன்று அப்படின்னா மகாகந்த சஷ்டி விரதம் தான். ஏன்னா இந்த மகாகந்த சஷ்டி விரதத்துக்காக எவ்வளவோ மகான்கள் காத்து இருந்து அந்த விரதத்தை பூர்த்தி பண்ணியிருக்காங்க. அது வந்து நம்மளுடைய பாரம்பரியமாக கொடுக்கப்பட்ட ஒரு விரதமாகவும் இருக்குது. அந்த விரதத்துக்கு அவ்வளோ ஒரு முக்கியத்துவம் இருக்குது. ஸோ அதுலேயும் நம்மளுடைய கிருபானந்த வாரியார் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வந்து இந்த விரதத்துக்கு அவ்வளோ வந்து அற்புதமான வார்த்தைகளாகவும் அற்புதமான விஷயமாகவும் நிறைய இந்த விரதத்தை பற்றி சொல்லியிருக்கார் அவர்.
ம்.
இருக்கிறதுலையே மிக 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 சிறந்த விரதம்னா அது மகாகந்த சஷ்டி விரதம் தான். அதுலேயும் இந்த விரதத்தை நம்ம நாற்பத்தெட்டு நாள் எடுக்கும்போது, ஒரு மண்டலமாக எடுக்கும்போது, எப்படி எல்லாரும் ஐயப்பனுக்கு மாலை போட்டு நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டலமாக இருப்பாங்க, அந்த மாதிரி இந்த விரதத்தையும் நம்ம ஒரு மண்டலமாக மாலை அணிந்தோ இல்லை மாலை அணியாமையோ விரதம் இருக்கலாம்.
ம்.
டே ஒன் ஸ்டார்ட் பண்ணி ஃபார்ட்டி எயிட் டேஸ் கம்ப்ளீட் பண்ணும்போது நம் நாம் இதுவரை என்ன விதமான கர்மா செஞ்சுட்டு வந்திருக்கோமோ, நம்மளோட மட்டும் கிடையாது, நம்மளோட சந்ததிக்கும் அது வந்து ரொம்பவே பயனுள்ளதாகவும் இருக்கும். நம்ம குடும்பத்தில் ஒரு நம்ம குடும்பத்தை அடுத்த நிலைக்கு வழி நடத்தி கொண்டு போகும். இந்த விரதத்தை நான் ரெண்டாயிரத்தி பதினேழில் ஆரம்பித்தேன்.
ம்.
ஆரம்பித்து இந்த விரதத்தை பற்றி எனக்கு பெருசாக தெரியாது. நான் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேயே விரதம் இருப்பேன். எப்படி இருப்பேன்னா, கந்த சஷ்டி விரதம் அப்படின்னா கந்த சஷ்டி அன்றைக்கி லாஸ்ட்டு சூரசம்ஹாரம் இருக்க பார்த்தீங்களா, அன்றைக்கி ஒரு நாள் மட்டும்தான் விரதம் இருப்பேன்.
ம்.
அது வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து பதினேழு வரைக்கும் நான் அப்படி தான் இருந்தேன். அந்த விரதமும் என்னோட ஒரு நண்பர் சொல்லி தான் இருந்தேன். இந்த விரதம் வந்து சென்னை மற்ற சவ நான் ஊரில் விட மதுரை சைடில் ரொம்ப ஃபேமஸாக இருக்கும்.
ம்.
மதுரை, தூத்துக்குடி, திருநெல்வேலி அந்த சைடில் ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். ஏன்னா அங்கே தான் நமக்கு திருச்செந்தூரில் தான் சூரசம்ஹாரம் இருக்குது. அதனால் அந்த மக்கள் வந்து இந்த விரதத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து இருப்பாங்க. அவங்க அவங்க ஒருத்தவங்க சொல்லி தான் என்ன இந்த விரதத்தை அந்த ஒரு ஆறு ஏழு வருடம் ஒரு நாள் மட்டும் இருந்தேன். அதற்கப்புறம் நம்ம தேசிய மங்கைக்கரசி அம்மா இருக்காங்க பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய ஒரு புக்கில் நான் இந்த விரதத்தை பற்றி படித்தேன்.
ம்.
படிச்சுட்டு சரி, ஏன்னா அந்த காலகட்டத்தில் நான் இருந்த சூழல் அப்படி ஒரு சூழல்.
ம்.
நான் ஜோதிடராக படித்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தேன். எனக்கு இன்னொரு பிஸ்னஸும் இருந்தது. இருந்தாலும் என்ன இருள் அப்படி சூழ்ந்திருந்தது. வறுமைனாலும் கஷ்டப்பட்டேன், மற்ற ரீதியாகவும் நான் வந்து ரொம்ப இருள் சூழ்ந்திருந்தேன். அப்போ அவங்க சொல்லியிருந்தாங்க, இந்த விரதம் நீங்கள் இருக்கும்போது உங்களுடைய எப்பேற்பட்ட வறுமையும் எப்பேற்பட்ட தரித்திரமும் எதுக்காக இருந்தாலும் நீங்கள் கேட்கக்கூட அனைத்துமே முருகப்பெருமாள் கொடுப்பாரு. அந்த ஒரு வார்த்தை மட்டும் என் காதில் விழுந்து நான் அந்த விரதத்தை ரெண்டாயிரத்தி பதினேழு முதல் முதல்ல ஆரம்பித்து முழு ஏழு நாள் விரதம்.
டே ஒன் ஒரு மிளகு சாப்பிடுவேன், டே டூ ரெண்டு மிளகு சாப்பிடுவேன், அதே மாதிரி மூணாவது நாள் நாலாவது நாள் அப்படின்னு ஒரு ஒரு மிளகு மட்டும் சாப்பிட்டு தண்ணி குடித்து ஏழு நாள் என்னோடய விரதத்தை முடித்து ஏழாவது நாள் திருக்கல்யாணம்.
ம். ம்.
நம்ம ஊரில் இருக்கக்கூடிய கோவிலில், அதுவும் சென்னை சைட்லலாம் பார்த்திங்கன்னா நைட் ஏழு ஒம்போதரை மணி பத்தரை மணிக்கு தான் திருக்கல்யாணம் பண்ணுவாங்க. இது திருச்செந்தூராக இருந்தால் மிட் நைட்டில் தான் பண்ணுவாங்க, லெவன் தேர்ட்டி டுவெல்லுக்கு தான் திருக்கல்யாணமே பண்ணுவாங்க.
ம்.
ஸோ அவ்வளோ நேரம் முடியாதுன்றதுனால ஆறு மணிக்கு சூரியன் அஸ்தமத்திற்கு அப்புறம் நம்ம ஏதாவது ஒரு கோவிலில், சின்ன சின்ன கோவிலில் திருக்கல்யாணம் பண்ணுவாங்க. அந்த கோவிலை நீங்கள் வழக்கமாக பார்த்து வச்சுக்கிட்டு அந்த கோவிலை போய் திருக்கல்யாணம் முடிஞ்சிட்டு நான் வந்து என்னுடைய விரதத்தை முடித்தேன். அதற்கப்புறம் என்னோடய வாழ்க்கை அப்படியே, அதாவது இந்த பூமி புரட்டி போட்டால் எப்படி ஒரு ஃபீல் கிடைக்குமோ அதே மாதிரி என்னோடய வாழ்க்கையில் அதற்கப்புறம் என்னோடய வாழ்க்கை அப்படியே டோட்டலாக சேஞ்ச் ஆகி இன் இப்போது நான் இருக்க நிலமை வேறு.
ம். ம்.
இது பொருளாதாரம், உடல் ரீதியாக, சொசைட்டியில் ஒரு இது எல்லாமே எனக்கு அந்த நான் இருந்த அந்த ஏழு நாள் கந்தசஷ்டி விரதம் தான் என் வாழ்க்கையை மாற்றுச்சு. அப்போது நான் அந்த கந்தசஷ்டி விரதம் கடைசி நாள் கே விரதம் முடிக்கிறப்போ நான் முருகப்பெருமான்கிட்ட ஒரே ஒரு வேண்டுதல் தான் வச்சேன். இந்த உயிர் இந்த பூமியில் இருக்கிற வரைக்கும் நான் இந்த விரதத்தை எக்காரணத்தை கொண்டு விட மாட்டேன், அதற்கான எனக்கு தைரியமும் எனக்கான உடல் ஆரோக்கியம் மட்டும் கொடுங்கன்னு சொல்லி நான் இருந்துகிட்ருக்கேன்.
ம்.
இப்போ ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கூட எனக்கு கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாதப்போ கூட அந்த விரதத்தை இருந்தேன்.
ம்.
அதே சேம், ஆனால் மிளகு சாப்பிடாம இளநீர் குடிச்சு இருந்தேன்.
ம்.
முதல் அஞ்சு வருஷம் மிளகு எடுத்துகிட்டு இருந்தேன். இந்த ரெண்டு வருஷம் மட்டும் இளநீர் மட்டும் குடிச்சிட்டு, அதை மார்னிங் சாமிக்கு இளநீர் படைச்சிட்டு அந்த இளநீரை நான் குடிச்சிட்டு விரதம் இருந்தேன். ஏழு நாள் கம்ப்ளீட் பண்ணேன். லாஸ்ட் இயர் நாற்பத்தெட்டு நாள் இருந்தேன். நாற்பத்தெட்டு நாள் அந்த விரதத்தை பற்றி தான் சொல்ல போகிறேன். நான் நாற்பத்தெட்டு நாள் போன வருடம் வந்து கந்தசஷ்டி விரதம் இருந்தேன். நாற்பத்தெட்டு நாள் தைப்பூசம் விரதம் இருந்தேன். ஃபெப்ரவரியிலேருந்து தான் நான் மீடியாக்குள்ளேயே வந்தேன்.
ம்.
ஸோ முருகப்பெருமான் நம் கேட்டதும் கேட்காததையும் கொடுக்கக்கூடிய ஒரு கடவுள்.
ம்.
அவர் வந்து கஷ்டத்தை மட்டும்தான் கொடுப்பாருன்னு நினைக்காதீங்க, கண்டிப்பாக கொடுப்பாரு. நல்லதை கொடுப்பாரு, நம்ம கேட்டதும் கேட்காதது எல்லாமே கொடுப்பாரு. நான் எப்போவும் சொல்கிற மாதிரி அவர் கருணை கடவுள், கண் கண்ண கடவுள். எங்கே பார்த்தீங்கனாலும் நான் இருக்கா நான் இருக்கேன் நான் இருக்கேன்னு சொல்லிக்கிட்டே இருப்பேன். இப்போ கூட நான் பேசிகிட்டு இருக்கேன், எனக்கு பின்னாடி முருகர் தான் இருக்கார், அவரை பார்த்தா நான் பேசிகிட்டு இருக்கேன்.
ம்.
ஸோ அதனால் எப்பயுமே எல்லா இடத்துலையுமே நம்ம கூடயே அவரை நம்ம முழுசாக நம்பும் போது நமக்கு அதுக்கான பலன் கிடைக்கும்.
நிச்சயமா.
ஸோ நீங்கள் கண்டிப்பாக ஒவ்வொருத்தரும் அவங்க அவங்களுக்கு என்ன, நீங்கள் உங்களுக்கு எந்த வேண்டுதலும் இல்லைன்னா கூட பரவாயில்ல, நீங்கள் அவர்கிட்ட இந்த விரதத்தை இருங்க, உங்களுக்கு என்ன தேவைன்னு அவர் தெரிஞ்சு கொடுத்துருவார்.
மகா கந்த சஷ்டி விரத விரத நாட்கள்ல விரதம் இந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னா எப்படி இருக்கணும்? விரத முறை அப்படின்னா என்ன?
விரதம் நம்மளுடைய உடல் நிலைக்கு ஏற்ப.
இப்படி தான் இருக்கணும் அப்படி தான் இருக்கணும்னு இல்லை. எனக்கு இந்த மகா கந்த சஷ்டி விரதம் ஒரு மூன்று முறையாக இருக்கலாம். நம்ம இந்த மூன்று முறையில் எனக்கு மிக கடுமையான ஒரு விரதம் தான் இந்த milagu viratham. இருக்கிறதுலையே ரொம்ப ரொம்ப கடுமையான விரதம்னா milagu viratham. அந்த ரெண்டாயிரத்தி பதினேழில் அந்த விரதம் நான் இருந்தேன் அப்படின்னா அப்போது எனக்கு இதை விட கொடுமையான காலத்தில் நான் இருந்தேன். ஸோ அப் அதுக்கு எனக்கு ஒரு சொல்யூஷன் கொடுங்கன்னு தான் நான் அந்த விரதம் இருந்தேன். அது ஒரு அஞ்சு வருஷமாகவும் இருந்தேன். அந்த ஒரு ஒரு மிளகு சாப்பிட்டு நீங்கள் இருக்கீங்க, அதாவது உங்களுக்கு வா சாகிறத தவிர வேறு எந்த வழியும் எனக்கு இல்லைன்னு நினைக்கிறவங்க கடுமையாக அந்த milagu viratham இருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பாத முருகப்பெருமான் கொடுப்பார். அடுத்த விரதம் நீங்கள் ஏதாவது ஒரு இளநீர் எடுத்துக்கிட்டே இருக்கலாம். ஒரு இளநீர் தான் எடுக்கணும்.
ம்
இளநீர் குடிக்கலான்றதுக்காக ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறை இளநீர் குடிக்கக்கூடாது. காலையில் மட்டும் சாமிக்கு படைச்சிட்டு அந்த ஒரே ஒரு இளநீர் மட்டும் எடுத்துக்கிட்டு நம்ம விரதத்தை இருக்கலாம் ஏழு நாள். அடுத்த விரதம் பால் பழம்.
ம்
பால் பழம் மட்டும் எடுத்துகிட்டு விரதம் இருக்கலாம். அதற்கப்புறம் இப்போ எல்லாருமே பிஸியாக இருக்கும், வேலைக்கு போகிறோம், ஆஃபீஸ் போகிறோம், எல்லாம் பிஸியாக இருக்கும். ஸ்கூலுக்கு போகிறவங்க கூட இருக்காங்க. அவங்க எல்லாருமே என்ன பண்ணலான்னா காலையிலேருந்து விரதம் இருந்துட்டு சாயந்தரம் சூரியன் அஸ்தமத்துக்கு அப்புறம் முருகப்பெருமானுக்கு நம்ம கந்தசஷ்டி கவசமோ இல்லை வேல்மாறலோ ஏதோ ஒரு பாராயணம் பண்ணி முடிச்சுட்டு ஈவினிங் டிஃபன் எடுத்துக்கலாம்.
ம்
இந்த நான்கு முறை இருக்குது. இந்த நான்கு முறையில் நீங்கள் எந்த உங்களுக்கு உடல்நிலைக்கு ஏற்றாப்புல நீங்கள் விரதம் இருந்துக்கலாம். எது பண்ணாலும் கண்டிப்பாக தண்ணி குடிக்கணும். தண்ணி குடிச்சிக்கிட்டே இருக்கணும். இந்த விரதம் இருக்கும்போது உடல் மட்டும் இல்லை, மனம், புத்தி எல்லாமே தெளிவாகும்.
ம்
அது வந்து நான் உணர்ந்திருக்கேன். நான் வந்து ஒரு எட்டு ஒம்பது வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தேன், இப்போ எப்படி இருக்கேன்றது எனக்கு தான் தெரியும், என்னை சுற்றி இருக்கிறவங்களுக்கு தெரியும். நம்ம உடல், மனம், புத்தி எல்லாமே பொறுமை, அமைதி, நிதானமாக சிந்திச்சு செயல்பட சொல்லி நம்மளுடைய உடல் வந்து அப்படியே அமைச்சு கொடுத்துரும்.
ம்
இந்த கந்தசஷ்டி விரதம் இருந்தவங்களை நீங்கள் கேட்டு பாருங்கள், சொல்லுவாங்க. கண்டிப்பாக நான் இந்த பதிவு பேசுகிறேன் அப்படின்னா இதுக்கு பின்னாடி கண்டிப்பாக ஒரு ஒரு ரெண்டு மூணு கமெண்ட் இல்லை அஞ்சு கமெண்டாவது கண்டிப்பாக போடுவாங்க. இவங்க சொல்கிறது மாதிரி தான் எனக்கும் நடந்தது கண்டிப்பாக போடுவாங்க.
ஒரு ஒரு வருடமும் மகா கந்தசஷ்டி விரதம் வரும். இந்த வருடம் எப்போ ஆரம்பிச்சு எப்போ முடியுது?
இந்த நாற்பத்தெட்டு நாள் ஃபஸ்ட்டு நான் சொல்லிடுறேன். முதல் கந்த மகா கந்த சஷ்டி விரதம் எப்போ வருதுன்னு சொல்லிடுறேன். நம்ம அக்டோபர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி, நமக்கு இருபதாம் தேதி தீபாவளி. அன்றைய தினம் வந்து ஈவினிங்க்கு மேலே தான் நம்ம அமாவாசை வருது. ஸோ மறுநாள் இருபத்தி ஒன்று தான் அமாவாசை வருது. ஸோ அமாவாசைக்கு மறுநாள் பிரதமையிலேருந்து தான் நமக்கு கணக்கு. ஸோ இருபத்தி ரெண்டாம் தேதி அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நமக்கு மகா கந்த சஷ்டி விரதம் ஆரம்பிக்குது. சூரசம்ஹாரம் வந்து இருபத்தி ஏழு அக்டோபர் வருது. ஆறாவது நாள் சூரசம்ஹாரம். அன்றைக்கி தான் சஷ்டி திதி, மகா சஷ்டி திதி. மறுநாள் திருக்கல்யாணம், இருபத்தி எட்டாம் தேதி திருக்கல்யாணம்.
ம்
ஓகேங்களா? இந்த நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்க சொல்லி நான் சொல்கிறேன் பார்த்தீங்களா. ஒரு விஷயம் நமக்கு நடக்கணும்னா கண்டிப்பாக இருபத்தி ஒரு நாள், நாற்பத்தெட்டு நாள் அந்த மாதிரி எண்ணிக்கையில் நம்ம இருக்கும்போது கண்டிப்பாக அந்த விஷயம் நம்மளோட எண்ண ஓட்டம், மன ஓட்டம் எல்லாம் ஒன்று சேர்ந்து கண்டிப்பாக நடக்கும். இந்த நாற்பத்தெட்டு நாள் எப்போ ஆரம்பிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் பத்தாம் தேதி, அதாவது செப்டம்பர் மாதம் பத்தாம் தேதி நமக்கு மகா கந்த சஷ்டி விரதத்தோட நாற்பத்தெட்டு நாள் துவக்கம்.
ம்
இந்த பத்தாம் தேதி நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா சூரசம்ஹாரத்தோட முடிக்கணும்.
ம்.
நான்லாம் திருக்கல்யாணம் முடிக்கிறதுனால பதினொன்றாம் தேதி தான் ஆரம்பிக்கிறேன். அன்னைக்கு அஸ்வினி நட்சத்திரமும் இருக்குது, பஞ்சமி திதியும் இருக்குது. அதாவது அஸ்வினி நட்சத்திரம் நட்சத்திரத்திலே துவக்கமான நட்சத்திரமும் கூட, நம்ம கர்ம வினையை போக்கக்கூடிய நட்சத்திரமும் கூடாது, கேது பகவானோட நட்சத்திரம். அந்த அன்னைக்கு பதினொன்றாம் தேதி ஆரம்பிச்சுக்கோங்க. இந்த மாதம், அதாவது பதினொன்று செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நமக்கு நாற்பத்தெட்டு நாள் விரதம் துவக்கம். முடியறது இருபத்தெட்டு அக்டோபர் மாதம் இருபத்தஞ்சாம் தேதி. நீங்கள் வேணால் ட டேட்டை வந்து டிஸ்பிளே பண்ணிவிடுங்க, நான் வேணால் உங்களுக்கு கொடுத்துட்றேன் டேட்டு.
ம்.
நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்துட்டு லாஸ்ட்டாக திருக்கல்யாணம் அன்னைக்கு நீங்கள் முருகப்பெருமானுக்கு கல்யாணம் பண்ணி நம்ம பார்க்குற மாதிரி, அதாவது அவருக்கு கல்யாணம் நடக்கும், நம்ம அவருக்கு கல்யாண சாப்பாடு போடணும்.
ம்.
நல்லா ஒரு பெரிய தலவாழை இலை வாங்கிக்கோங்க. அதில் சாம்பார், சாதம், சாம்பார், சக்கரை பொங்கல், வடை, பாயாசம், உங்களால் கல்யாண சாப்பாடு என்னெல்லாம் நீங்கள் முருகருக்கு போடணும்னு நினைக்கிறீங்களோ அவ்வளோத்தையும் நீங்கள் கடை அந்த இலையில போட்டுட்டு இது தினை மாவோடைய பாயாசம் பண்ணலாம். தினை மாவும் தேனும் தினை மாவும் வச்சுட்டு, ஏன்னா வள்ளிக்காக தான் அவர் இவ்வளோ இது பண்ணார். வள்ளி வந்து தேனும் தினை மாவும் கொடுத்து தான் முருகப்பெருமானையே இது பண்ணாங்க, மயக்கினாங்க.
ம்.
ஸோ அந்த மாதிரி நம்ம தேனும் தினைமாவும் வச்சு நம்ம நம்மளுடைய விரதத்தை முடிச்சுக்கலாம்.
நிச்சயம்.
நான் எப்படி விரதம் இருப்பேன்றதையும் சொல்லிடுறேன். நான் வந்து இந்த மாதம் பதினொன்றாம் தேதி செப்டம்பர் ஆரம்பித்து மாலை போட மாட்டேன். ஏன் அப்படின்னா நம்மளால் தொடர்ந்தா போல் நாற்பத்தெட்டு நாள் மாலை போட முடியாது.
இருக்க முடியாது.
அதனால் என்னோடய விரதத்தை நான் ஆரம்பித்து சங்கல்பம் வச்சு ஸ்டார்ட் பண்ணிடுவேன். வீட்டில் காலையிலையும் சாயந்தரம் கந்தசஷ்டி பாடலோ, அப்புறம் ப பஞ்சாமிர்த பாடல், வேல்மாறல் படிச்சுடுவேன்.
ம்.
அதற்கப்புறம் இருபத்தி ரெண்டாம் தேதி நமக்கு சஷ்டி ஆரம்பிக்குது பார்த்தீங்களா, அன்றைய தினம் காப்பு கட்டிட்டு கலசம் வைப்பேன்.
ம்.
வீட்டில் நான் கலசம் வச்சுட்டு காப்பு கட்டிட்டு அதுக்கப்புறம் என்னுடைய விரதம் அன் அந்த ஏழு நாள் இருக்குது பார்த்தீங்களா, நான் வெறும் நீர் இல்லை இளநீர் மட்டும் குடித்து என்னோடய விரதத்தை ஏழு நாள் கண்டினியூ பண்ணி முடிப்பேன்.
ம்.
இதுதான் என்னோடய விரதம். இல்லை என்னால் நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து இருக்க முடியலன்றவங்க நாற்பத்தெட்டு, நான் சில எண்ணிக்கை சொல்கிறேன், நாற்பத்தெட்டு இருபத்தி ஏழு பதினொன்று ஏழு ஆறு ஒன்று. ஒன்றுன்றது சூரசம்ஹாரம் அன்னைக்கு என்னால் இத்தனை நாள் முடியலன்றவங்க அப்போ இருக்கலாம்.
ம். ம்.
இந்த மாதிரியும் விரதம் இருக்கலாம். அடுத்த கொஷின் வரும், இந்த விரதம் இருக்கும் எங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்ட்டு. எல்லாமே கிடைக்கும். உங்களுக்கு என்ன வேணுன்றது நம்மளை படைச்ச அப்பனுக்கு தெரியும், முருகப்பனுக்கு தெரியும். உங்களுக்கு என்ன கேட்குறீங்க எல்லாமே கிடைக்கும். குழந்தை பேரா, கல்யாணம் தள்ளி போதா, படிப்பு நமக்கு அங்கீகாரம் கிடைக்கலையா, படித்த இதுக்கு வேலை கிடைக்கலையா, அரசாங்கம் தொழில் கிடைக்கலையா, இல்லை சொத்து வேணுமா கிடைக்கலையா, இல்லை வேறு என்ன உங்களுக்கு வேணுமோ அது அனைத்துமே கொடுப்பாரு. நீங்கள் கேட்டும் கேட்காததும். அதுலேயும் ரொம்ப ஸ்பெஷல் குழந்தை.
ம்.
குழந்தைக்காக எவ்வளோ பேர் தவம் இருக்காங்களோ அவர்களுக்கு இந்த சஷ்டி விரதம் இருந்து தான் குழந்தை கிடைச்சிது. நான் என் ஜாதகத்தை பா நிறைய பேருக்கு ஜாதகம் பார்த்து சொல்லும்போது சொல்லியிருக்கேன். என்னுடைய இந்த ஜாதகத்தை தொழில் நான் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த சஷ்டி விரதம் பண்ணி இந்த சஷ்டி விரதத்தை பற்றி என்னுடைய தெரிஞ்ச ஒரு பொண்ணுக்கு சொல்லி நான் சொன்ன மாதிரி ஏழு நாள் அந்த பொண்ணு அதே விரதம் இருந்து சஷ்டி விரதம் முடித்தாங்க.
ம்.
நவம் அந்த டைம் வந்தது நவம்பர் மாதம் நமக்கு சஷ்டி விரதம் வந்தது. ஜான்வரி ஒன்றாந்தேதி ஜான்வரி மாதம் கன்சீவ் ஆகி அடுத்த அக்டோபருக்குள்ளே அந்த அவங்களுக்கு குழந்தை பிறந்துச்சு. இது வந்து ஒன்று ரெண்டு கிடையாது. இது நான் கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு பேருக்கு சொல்லி அவங்க எல்லாருக்குமே அடுத்த அடுத்த வருடம் குழந்தை பிறந்திருக்கு.
ம்.
கல்யாணமும் அதே மாதிரி தான். நம்ம என்ன கேட்குறோமோ அது கொடுத்துருவாரு. அதனால எல்லாருமே முடிஞ்சவங்க இருங்க, ஆண் பெண் குழந்தை எல்லாருமே இருங்க.
நிச்சயமா.
அதே மாதிரி இன்னொரு வேண்டுகோளாக வைக்கிறேன் என்னென்னா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு சின்ன சின்ன விரதத்தை சொல்லிக் கொடுங்க.
ம்.
அந்த விரதத்தை இருக்க வைங்க. அட்லீஸ்ட் ஒரு வேளையாவது அந்த குழந்தைங்களுக்கு விரதம் இருக்க சொல்லி கொடுங்க, பழக்குங்க. அப்போ தான் அவங்க நம்ம கல்ச்சருக்குள்ளேயும் வருவாங்க. அந்த விரதம் இருக்கும்போது சயின்டிஃபிக்காகவும் அவங்களுடைய உடல் வந்து கிளென்ஸ் ஆகும், மனம் கிளென்ஸ் ஆகும், ப்ளஸ் அவங்களுக்கு கடவுள் மேலே ஒரு நம்பிக்கையும் வரும்.
மகா கந்த சஷ்டி விரதத்தை பற்றி நேயர்களுக்காக ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.